அயலியோட ஃபோன் வாங்கி பார்த்துட்டு அந்த செல்ஃபியை பார்த்தோன்னா கோவமாக இது பண்ணுறாங்க. உனக்கும் அவனுக்கு எந்த இதுவும் சம்மந்தம் இல்லைன்னா உடனே அவன் கொடுத்த புடவையை வந்துட்டு எரிச்சிடு இந்த இடத்துல நான் உங்கள் அத்தை ஒரு பக்கம் சொல்ல முதல்ல தயங்கிட்டே இருக்காங்க. அப்போ ஏதோ சம்மந்தம் இருக்குது, அதனால தான் இவ இது பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பித்தோன்னா அயலி அவங்க அம்மாவை பற்றியெல்லாம் தப்பாக சொன்ன உடனே வந்துட்டு கோவப்பட்டு டப்புன்னு அந்த புடவையை தூக்கி போட்டுறாங்க. அப்புறம் அவங்க அத்தை வந்துட்டு இதுவும் எடுத்துகிட்டு வந்து ஊற்றி பற்ற வைக்க சொல்கிறாங்க. அயலியும் வேறு வழி இல்லாமல் பற்ற வைக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் கூலாக போயிடுறாங்க. பற்றி எரிஞ்சோன்னே கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றி அயலி எல்லாரும் போன பின்னாடி அதை எடுத்து வச்சுட்டு அழுது ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க ரூமுக்கு போயிட்டு. அப்புறம் அவங்க பாட்டி வராங்க. சரிடி ஃபீல் பண்ணாத, அவங்கள பற்றி தான் தெரிஞ்ச விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் சித்தியும் அத்தையும் போயிட்டாங்க, ஏதோ கலாட்டா பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. சிவா பாவம் கஷ்டப்படுவான், நீ போயிட்டு அவனுக்கு ஹெல்ப், அவன் கூட வந்துட்டு கொஞ்சம் ஆறுதலாக பேசு, பாவம் அவன், அவனுக்கு உன்னை விட்டால் யார் இருக்கான்னு சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி உன் செல்ஃபி எடுத்தீங்களே அதை காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா எதுக்கு பாட்டி சும்மா தாண்டி குட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வாங்கி பார்த்துட்டு, அப்பா என் கண்ணே பற்றும் போல இருக்கு, ஜோடி பொறுத்து சூப்பராக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு பாட்டி கேட்க, பாட்டி என்ன பேசிகிட்டு இருக்க, நீயும் மற்றவங்கள மாதிரி பேசுகிறேன், நானும் சிவாவும் வந்துட்டு ஒன்றா படித்தோம் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், அதை தாண்டி வேறு எதுவும் இல்லை, நாங்கள் நானும் யோசிக்கல அவரும் அப்படி யோசிக்கல, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இப்படி சொல்லிட்டு இருக்க போ பாட்டி அப்படின்னு கோவமாக சொல்லி விட்டுறாங்க நம்ம அயலி. சரி நான் போய் சிவாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சிவா கிட்ட வந்துட்டு அவங்க சித்தியும் அவங்க அத்தை அதுக்கப்புறமா ரித்விகா எல்லாரும் வந்துட்டு செம்மையாக கடுப்பாகி வந்துட்டு திட்டி விட்டுறாங்க. நீங்கள் நீ எப்படி எங்கள் வீட்டு பொண்ணுக்கு இது பண்ணலாம், நல்லா வந்துட்டு பொண்ணுங்க இருக்கிற இதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி புடவையெல்லாம் பரிசாக கொடுக்குறியான்னு சொல்ல, நான் ஃப்ரெண்டாக தான் கொடுத்தேன், இன்னைக்கு என்னோடய பிறந்த நாளாக தான் எங்கள் அம்மாவோட புடவை கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. நீ யார்கிட்ட இதெல்லாம் கொடுக்க, ஒழுங்காக இந்த வீட்டை காலி பண்ண போயிட்டு, இல்லை நாங்களே ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசி காலி பண்ண வைக்கிறதா இருக்கும், உனக்குன்னு கொஞ்சம் கூட ஒரு இதுவே கிடையாதா, அது சரி உனக்கு அப்பா இருந்திருந்தா இதெல்லாம் க சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க, உனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, யாருன்னே தெரியாது அப்படி இப்படின்னு பேசினோன்னே ரொம்பவே சிவா அப்செட் ஆகி ஒரு மாதிரி இப்படி ஃபீல் ஆகிடுறாரு. ஒழுங்காக நீ காலி பண்ணி போயிடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறமா கோவமாக எல்லாத்தையும் தூக்கி போட்டார். அப்புறம் அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி நின்று, அம்மா நான் என்னம்மா பண்ணேன், எனக்கு பிடிச்ச அயலியும் எனக்கு கிடைக்க மாட்டான், இவங்களும் இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏம்மா எனக்குன்னு எதுவுமே நல்லதே நடக்காதா, எதுவுமே கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்ருக்காரு. அப்போது நான் நான் வேணால் செத்துறேம்மா, எல்லாத்துக்கும் காரணம் இதுதானே, நான் வேணால் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். அவங்க அம்மா ஃபோட்டோ கீழே வந்து விழுந்து உடஞ்சிடுது. அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு சிவா. கரெக்டாக நம்ம அயலி வராங்க. சீனியர் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறமா எப்படி ஆண்டியோட ஃபோட்டோ கீழே விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்ருக்காங்க. அப்போ அதில் ஒரு க்ளூ இருக்குது. இங்கே பாருங்கள், உங்கள் அம்மாவோட ஃபோட்டோவில் பாருங்கள், உங்கள் அம்மா கையை பிடிச்சிட்டு இருக்கிறது யாரோ ஒருத்தர் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு இது உங்கள் அப்பாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன சீனியர், நம்ம வந்துட்டு அண்டர் கவரில் இருக்கோம், நம்ம ஒரு சின்ன க்ளூ கிடைச்சாலே இவ்வளோ பெரிய இது பண்ணுவோம், இது இவ்வளோ பெரிய விஷயம், இந்த மோந்திரம் போட்டிருக்க கையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மோந்திரம் போட்டிருக்கவங்கள இவ்வளோ லட்சம் பேர் இருக்கிற ஊரில் வந்துட்டு எப்படி தேட முடியும்னு சொல்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான், ஆனால் இந்த இடத்துக்கு உங்கள் அப்பா தானே இந்த மாதிரி மோதிரம் போட்டுட்டு வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ இதுவும் கரெக்டான விஷயம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு கண்டுபிடிக்க போகிறோம், உங்கள் அம்மாவே வந்துட்டு க்ளூ கொடுத்துட்டாங்க, நீங்கள் இதுக்கு மேலே கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிட்டாங்க. நானும் உங்கள் அப்பாவை கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். உங்கள் அப்பாவை கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் கவலையே படாதீங்க சீனியர், பெரிய க்ளூ கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அயலி சொல்ல சிவாவும் கொஞ்சம் இதுவாக வராரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.